நம்முடைய தனபால் அவர்களுக்கு எஸ்பிஐ அப்பொழுது சால்வை அணிவிப்பார்.
இனிமையான Thadayam Babu அவர்களுக்கு அவரால் இங்கு வந்திரு வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் உள்ளங்களுக்கும் இந்த விழா இந்த முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டமைக்கு நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடை அடைந்து, அதோடு இந்த இனிமையான Thadayam Babu அவர்களுக்கு முதற்கண் ஒரு ஸ்வீட்டோடு கலந்த மரியாதையை செலுத்திவிட்டு மீண்டும் நான் பேச விளைகிறேன். நண்பர்களையெல்லாம் அழைத்து நடத்தி கொண்டிருக்கும் தடயம் இனிமையான Thadayam Babu அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரி, நாங்கள்லாம் ஒரே மண்ணில் பிறந்து வளர்ந்தவங்க ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு மேடையில் நல் மே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பாவரசு ஐயா அவர்கள் இங்கு வழங்கிய நல்ல ஒரு ஸ்பீச்சுக்கு அப்படியே மயங்கி உட்கார்ந்துருந்தோம். அதே போல் இங்கு மூணு முப்பெரும் விழா என்ற ஒரு விழாவை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம் நாம் அனைவரும் த பாபு அவர்கள் மூலமாக. தமிழ்நாடு அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக ஆசிரியர்கள் சங்கத்தின் முதல் மாநில மாநாடு. அடுத்து தினமலர் முன்னாள் ஆசிரியர் ஐயா முனைவர் இரா கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களின் பிறந்தநாள் விழா. அடுத்து தடயம் விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழங்கும் முப்பெரு விழா. ஆக இந்த முப்பெரு விழாவில் பாபு அவர்கள் எங்கிருந்து எப்படியெல்லாம் இதை செயல்படுத்தி இருக்கிறார் என்பதை நினைக்கும் போதும், ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களையும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி இது நடந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் காணும்போது பிரமிப்பாக தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த காலம் சென்று கொண்டிருக்கிற வேகம் வேறு மாதிரியாக சென்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு முன்னால் கவியரசு கண்ணதாசன் பாடும் பாட்டுகளிலெல்லாம் இன்று கேட்டோமானால் அந்த பாட்டுகளுடைய உண்மையிலெல்லாம் இன்று நடந்து கொண்டிருக்கிறது போல தோன்றும். ஆனால் இந்த காலத்தில் அந்த காலத்தில் கிட்டத்தட்ட நல்லவர்கள் மிகவும் குறைவு அதிகமாகவும் கெட்டவர்கள் என்று சொல்வதற்கில்லை, யாருமே கெட்டவர்கள் கிடையாது. அவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலையால் அப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அவர்களை அப்படி ஒரு பெயரை வைத்து அப்படி அதிகமாக இருந்தவர்கள் இல்லாத இருந்த காலத்தில் கூட அந்த பாட்டுகள், அவர்கள் எழுதிய பாட்டுகள் எல்லாம் கேட்கும்போது அந்த காலத்திலே இவ்வளவு கடுமையாக அவர்கள் பாடியிருக்கும் போது இந்த காலத்தில் இருந்திருந்தால் அவர்கள் எப்படி பாடியிருப்பார்கள் என்று நினைக்கும் போது நினைத்தால் அது எடுத்துரைத்தால் எண்ணிக்கையில் அடங்காது என்பதைப் போல அது மிக பயங்கரமாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த காலத்தில் இப்படிப்பட்ட நல்லவர்களை எல்லாம் இங்கு அழைத்து வந்து ஒவ்வொரு துறையிலும் இருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களையும், ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களை அவர்கள் எப்படியெல்லாம் பணியாற்றுகிறார்கள், எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள், அப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் ஒன்றிணைத்து, கஷ்டங்களா என்றால் ஸ்வீட்டாக எடுத்துக்கொள்வது. நம்ம ஐயா காவல்துறை அதிகாரி சொல்வதைப் போல நான் பத்திரிகை துறையில் தலைவர், செயலாளர், பொருளாளர்லாம் இங்கே பேசும்போது எப்படிப்பட்ட கருத்துக்களை எவ்வளவு துணிவோடு எவ்வளவு திறமையாக சொன்னார்கள் என்ற கருத்துக்களை நாம் எண்ணும்போது அதையெல்லாம் நாம் செவியில் கேட்டுக்கொண்டு இருக்கும்போது அவ்வளவு மகிழ்ச்சி. இப்படியும் இந்த காலத்தில் இருக்கிறார்களா, இப்படியும் இப்படி பேசுகின்றார்களா என்பதை நாம் இப்போது காணும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கு மிகவும் மிகவும் சொற்பமானவர்களே இருக்கின்றோம். எனவே ஒரு கடலூர் மாவட்டத்தில் பிறந்து விருத்தாச்சலம் ஏரியாவில் வளர்ந்து அவர் இந்த ஒரு பணியை எடுத்துக்கொண்டு கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பலதரப்பட்ட உயர் அதிகாரிகள்லாம் இங்கே வந்து பரிசு பெறக்கூடிய அளவுக்கு அவர்களை அழைத்து வந்து இங்கு அவர்களை உயர்வாக அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றால் மிக குறைவான நபர்கள்தான். ஏனென்றால் மாவட்டத்திற்கு எத்தனை பேர் இருப்பார்கள், அந்த மாவட்டத்தில் இவரிடம் தேர்ந்தவர்கள் இவர்கள் தானா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் இன்றைக்கி இங்கே வந்திருக்கவங்களையெல்லாம் நாம் பார்க்கும்போது பெரிய மகிழ்ச்சி. அவர்களுக்கெல்லாம் மனமார பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு மாவட்டத்தில் இவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள் என்பதையும், அதே போல் நம் தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருக்கின்றன, ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏன் இதை ஏற்படுத்தக்கூடாது என்பதை போன்ற எண்ணங்களை எல்லாம் பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லா பத்திரிகையிலும் விளம்பரப்படுத்தி ஏன் இது இது போல நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் நாம் இதை விரிவுபடுத்தக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து முன்மொழிகிறேன். அடுத்து நாங்கள் வந்து உடையார் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் நிறுவனத்தை ஏற்படுத்தியவர் ராமசாமி உடையார் அவர்கள். அதற்கு பக்கபலமாக இருந்தவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அவர் கூட ஒரு பத்திரிகை எடுத்து நடத்தினார். அந்த பத்திரிகையின் பெயர் சுதேசமித்திரன். அந்த சுதேசமித்திரன் யாரா யாருடைய ஆசிரியர்கள் என்றால் பாரதியார். பெரும் பாக்கியத்திற்கு உள்ள உண்டானது. அந்த பத்திரிகை இப்போது எங்கே இருக்கிறது?
என்றால் முடங்கி கிடக்கிறது. அந்த பத்திரிகையை பத்திரிகை துறை சார்ந்த தலைவர் உள்ளிட்ட அந்த அவைக்கு என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். அதை நான் எடுத்து உங்களுக்கு அந்த பொறுப்பு பொறுப்புகளையும் அந்த பதிப்புகளையும் உங்களுக்கு சமர்ப்பிக்க நான் இந்த இடத்தில் உறுதிமொழி கொடுக்கிறேன். ஏனென்றால் பாரதியார் என்றால் இங்கே உட்காந்துருக்கார் மேடையிலே ஒரு பாரதியார். ஸோ அந்த பா அது எங்கே இருக்கிறது என்றால், முதல்ல இந்த விஜி பன்னீர்தாஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்குள்ளே அது சுழன்றுக்கிட்டே இங்கே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எங்கெங்கேயோ சுற்றி கடைசியாக எங்கள் எங்கள் இதில் எங்கள் நிறுவனத்துக்குள்ளெல்லாம் எங்கள் உடையார் அண்ணன் நிறுவனத்துக்குள்ளெல்லாம் இருந்துட்டு இப்போ வந்து ஒரு I P S I A S sorry I A S office ஆசிரியர் ஆஃபீஸர் அவர் கிட்டத்தட்ட அவருக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு தொண்ணூறு வயது இருக்கலாம் என்று நினைக்கிறேன். நன்றாக திடகாத்திரமாக நன்றாக தான் இருக்கார். உங்களுக்கெல்லாம் அறிந்தவர் தான் அவர். யார் என்றால் ஆர் நாகராஜன், ஐஏஎஸ் ரிட்டையர்ட். அவர் கலைஞர் கூடவே இருந்தவர். அவர் ஹோம் செக்ரட்டரியாக இருந்தார். கிட்டத்தட்ட எயிட்டி நைன் நைன்டி ஒன் இரண்டு மூன்று ஆண்டு காலம் நிழல் சீஃப் மினிஸ்டராகவே இருந்தார் என்றே சொல்ல வேண்டும். அதே போல் அவர் அந்த நான் அவருடைய பர்மிஷன் கேட்காம இங்கே சொல்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பத்திரிகையில் இருந்து மேடையில் வந்து பேசினவங்களை பேச்சு கேட்டோன்னே எனக்கு அப்படியே கொஞ்சம் பிளட்டு மேலே ஏறி பிடிச்சி போய் நினைக்கிறேன். அப்புறம் மேடையில் இருக்கக்கூடிய பாரதியார் அவர் பேச்சு, நம்ம காவல்துறை உயர் அதிகாரியுடைய பேச்சு, இங்கே மேடையில் இருக்கவங்க எல்லாம் வந்திருக்கும் போது இந்த நல்ல உள்ளங்கள் மத்தியில் ஏன் நாம் இதை சொல்லக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் நான் இதை சொல்லுகிறேன். அந்த அந்த அதுக்கு என்ன சொல்கிறது, ஒரு கம்பெனி லா போர்டு என்று நம்ம சொல்லுவோம். அந்த கம்பெனி லா போர்டில் இருந்து எடுத்தோம்னா அவர் ஒரு ஒரு லாரி நிறைய அந்த ப அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவர் எங்கேயோ ஒரு இடத்துல பாதுகாப்பாக வச்சுருக்காரு. அதை நான் வந்து உங்களுக்கு யார் அந்த சங்கத்தின் மூலமாக அதை என்ன யார் நடத்துவார்களோ அவர்கள் மூலமாக ஐயா அவர் ஐயா கிருஷ்ணமூர்த்தி ஐயா மாதிரி எடுத்து கட்டிட்டு செய்யக்கூடிய ஒருத்தர், இன்றைக்கி Thadayam Babu மாதிரி உங்களை எல்லாம் ஒரு இடத்துல சேர்த்துருக்கிற மாதிரி யார் இதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களோ அதை நான் வந்து கிட்டிருந்து அவர்கிட்ட நான், அவர் எனக்கு ரொம்ப நண்பர் தான், நல்ல ஆரோக்கியமாக திடகாத்திரமாக இருக்கிறார். அவர் ஆர் நாகராஜன் ஐஏஎஸ். அவர் வந்து அசோக் நகரில் இருக்கார். அவர்கிட்ட ஏற்கனவே ஒரு தடவை நான் பேசி வச்சுருந்தேன். ஆனால் அவர் சில பல ஆண்டு காலம் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்போவும் நூறு சதவீதம் அவர்கிட்ட தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த பத்திரிகையை யாரும் எடுத்து நடத்துவதற்கு முன் வந்திருக்கானால் சுதேசமித்திரனின் பெயரில் அதை நடத்துவதற்கு நான் உறுதியாக இருக்கிறேன் என்ற ஒரு வாக்குறுதியை உங்களிடம் கொடுக்க முன் வருகிறேன். அடுத்து ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களும் எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து கொண்டு நாம் ஈஸியாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில், ஈஸியாக இப்போ என்னென்னா, ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு சாதாரண பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் தொழில்கள் வரைக்கும் எதுக்கு வேணாலும் ஒரு சான்றிதழ் வாங்கணும், அல்லது ஒரு படிப்பு விஷயத்துக்கு போகிறோம், ஜாதி இல்லைடி பாப்பான்னு பாடினாங்களோ ஒழிய போகணுன்னு அங்கே ஜாதி தான் கேட்குறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் கொஞ்சம் காசு கொடுக்க வேண்டிய நிலைமை உருவாகி போச்சு. இப்போ என்னென்னா, காசு வாங்கிட்டு செஞ்சால் அது ஒரு நாணயம் ஆகி போச்சு. காசு வாங்கிட்டு செய்ய மாட்டாரா, அது யாராவது ஒரு இன்ட்ரொடக்ஷன் பண்ண முடியாதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு எல்லாரும் தேட ஆரம்பிச்சிட்டோம். அப்படிப்பட்ட காலத்தில் இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் மத்தியில் பேசுகிறதுக்கு முற்ற மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அதனால் இந்த நாம் இதுக்கு மேலே இதில் போய் நாம் பேசிகிட்டு இருந்து பிரயோஜனம் இல்லை. காலத்தின் கோலம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. நாம் ஒரு நாம் எல்லோரும் தானாகவே திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்ன மாதிரி நாம் ஏதாவது எல்லாரும் ஒவ்வொருத்தரும் நல்ல ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு செயல்பட்டாலே ஒழிய மாற்ற முடியாது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதை கூறிக்கொண்டு, இந்த நல்ல வாய்ப்பையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி உங்கள் நல்ல உள்ளங்களோடு நான் கலந்து கொண்டதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.